கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மோசே உருவாக்கி வைத்திருந்த நபர்கள் எல்லாரும் கள்ளர்களாக, திருடர்களாக, ஜனங்களை வஞ்சித்து ஏமாற்றுகிறவர்களாக, சுயநலம் பிடித்தவர்களாக, பெருமைக்காரர்களாக, பொய் சொல்லுகிறவர்களாக என்ன செஞ்சிட்டாங்க? மாறி போயிட்டாங்க. மாறி போனதுனால பயங்கரமான சோதனைகளும் பயங்கரமான யுத்தங்களும் பயங்கரமான சாபங்களும் நோய்களும் என்ன செஞ்சது? ஜனங்களை பிடித்து கொண்டது. ஜனங்களுக்கு விடுதலை என்ன செய்யல? கிடைக்கவே இல்லை. ஜனங்கள் விடுதலைக்காக தவித்துக் கொண்டிருந்த வேளையிலே ஆண்டவர் என்ன செஞ்சாரு? இறங்கி வந்தார். அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
அவருடைய தீர்க்கதரிசிகள், அவருடைய ஊழியக்காரர்கள், அவர் யாரை பயன்படுத்த வேண்டும் என்று விரும்பினாரோ அவர்களை எல்லாம் வைத்து பார்த்தார். ஆனால் யாரும் என்ன செய்யல? முழுமையான மாற்றத்துக்குள்ள, முழுமையான விடுதலைக்குள்ள வரல. ஆண்டவரே இறங்கி வந்து விட்டார். அங்கே விடுதலை உண்டானது.
அல்லேலூயா.
இப்ப அவர் சில காரியங்களை செய்து செய்து காண்பித்து காண்பித்து அவர் கூட உருவாக்கியிருந்த அந்த சீசர்களுக்கு நல்ல நம்பிக்கை வந்த பிற்பாடு அங்கேதான் வாசிக்கிறோம். அப்பொழுது அவர் தம்முடைய பன்னிரண்டு சீசர்களையும் தம்மிடத்தில் வரவழைத்து, அசுத்த ஆவிகளை துரத்துங்கள், சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்குங்கள் என்று அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார்.
அல்லேலூயா.
இந்த வருடம் ஆண்டவர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம், நீ பெரிய காரியங்களை செய்வாய். அப்ப ஆண்டவர் வருஷம் துவங்கின போதே அதிகாரத்தை கொடுத்து விட்டார். ஆமென் சொல்லுங்களேன்.
ஆமென்.
என்னெல்லாம் நம்மளால முடியுமோ எல்லா காரியத்துக்கும் அவர் அதிகாரம் கொடுத்துட்டார். நாம போய் செய்யும் பொழுது அந்த காரியம் நமக்கு தோல்வியாக அல்ல, வெற்றியாக கர்த்தர் முடிய பண்ணுவார்.
அல்லேலூயா.
ஏனென்றால் வாக்குத்தத்தம் பண்ணினவர் ஆண்டவர். அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
இப்ப இவர்களுக்கும் கொடுக்கின்றார். இவர்கள் இவர்கள் மூலமாக நடக்க வேண்டியவைகள் என்னென்ன? அசுத்த ஆவிகளை துரத்த வேண்டும், சகல நோய் வியாதிகளிலிருந்து விடுதலையாக்க வேண்டும், நோய்களிலிருந்து என்ன செய்யணும்?
வியாதிகளை விடுதலையாக்க.
ஜனங்களை விடுதலையாக்க வேண்டும் என்று சொல்லி அவர் அதிகாரம் கொடுத்திருக்கின்றார். அல்லேலூயா சொல்லுங்களேன். மொத்தமே ரெண்டு அதிகாரம் தான்.
அல்லேலூயா.
மொத்தமே ரெண்டு விஷயம் தான். ஒன்னு பேயை துரத்தணும், அடுத்து நோயை துரத்தணும். அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
உலகத்துல பழமொழி சொல்லுவாங்க, நோய்க்கும் பாரு பேய்க்கும் பாருன்னு சொல்லுவாங்க. எப்படி எப்படி? நோய்க்கும் பாரு பேய்க்கும் பாரு. அப்ப நோய்க்கும் பேய்க்கும் யாரை போய் பார்க்கணும்? குறி சொல்றவன்ட்டியா, கோடாங்கிட்டியா, மைமாந்திரம் போடுறவன்ட்டியா? இப்படியே போக முடியுமா? முடியாது. அப்ப யார்கிட்ட போகணும்? அவங்க எல்லாரும் உங்களை தேடி வரணும். சபையில உட்கார்ந்து வேதவசனத்தை கற்றுக்கொண்டிருக்கிற சீசர்களே உங்ககிட்ட வெளியில் இருக்கிறவர்கள் என்ன செய்யணும்? உங்ககிட்ட வரணும். நீங்க என்ன செய்யணும்? அவர்களுக்கு அசுத்த ஆவியிலிருந்தும் நோயிலிருந்தும் வியாதியிலிருந்தும் என்ன செய்யணும்? விடுதலை கொடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட வல்லமையை நான் உங்களுக்கு தந்திருக்கிறேன் என்று சொல்லி இந்த நாளில் சீசர்களுக்கு அன்று கொடுத்த அதிகாரத்தை உங்களுக்கும் கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி அவர் ஞாபகப்படுத்துகின்றார்.
அல்லேலூயா.